என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. ஆடும்.
ஒன்றிய அமைச்சரா இருக்கிற நீங்க மாநில அரசுக்கு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அறநிலையத்துறையோட வசமா இருக்கிற அந்த கோவில்களோட உண்டியல்ல காசு போடாதீங்க, அந்த காசுகளை எடுத்து பூணூல் பார்ட்டிகளோட பூணூல் பார்ட்டிகளோட பூணூல் பார்ட்டிகளோட தட்டுல போடுங்க அப்படின்னு பப்ளிக்கா நின்று ஒப்பாரி வச்சீங்களே, அது தமிழ்நாட்டு கோவில்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
வேதம் படித்த பிராமணன் கிட்டேயும் கோயில் குருக்கள் கிட்டேயும் பேரம் பேசுறதோ, I think that is the worst thing as a human being நம்ம பண்ணுறது.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
அவ அந்த ரெண்டு இவா இல்லைன்னா ஹிந்து மதமே கிடையாது. நம்ம கோயில் இல்லைன்னா ஹிந்துயிசம் is Khan. அதை மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க.
என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
கோயில்கள் தான் நம்மளோட சென்டர் ஆஃப் யூனிவர்ஸ். கோயில்களை சுத்தி தான் நம்மளோட ஆக்டிவிட்டியே இருக்கு.
இங்க பாரு டிச்சா.
ஏய் ராஸ்கல், ஏன்டா தட்டுன?
ஏன் கோவப்படுற? வேணும்னா நீ தட்டிக்க.
எல்லாரும் கேப்பா, ஏன் பிராமின் தான் அர்ச்சகர் ஆகணுமா அப்படின்னுட்டு. Yes yes.
போடி.
வந்துட்டாயா வந்துட்டாயா.